கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்ற ஒரு விவாதம் உலகெங்கிலும் நடந்து வருகிறது. இருக்கு என்பவர்கள் அதிகமானோர், இல்லை என்பவோர் குறைவானவர்கள். எல்லாமே மதம் சார்ந்ததுதான். கடவுள் இருக்கிறார் என்பதற்கு அவர்கள் சொல்லக்கூடியது குரானில் சொல்லப்பட்டிருக்கிறது, பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்து மதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது என்று இதைத்தான் சொல்வார்களே தவிர, ஆனால் கடவுளை பார்த்ததாகவோ அவருடன் பேசியதாகவோ எந்த விதமான ஒரு சான்றும் இல்லை. சொல்லிக்கொண்டே போகிறார்கள் இருக்கிறதா இல்லை என்று. ஏன் இல்லை என்கிறோம்? இருந்தால்தானே, நான் சொல்லக்கூடிய வாதம் இருந்தால்தானே. அது ஒரு கற்பனை. தொண்ணூத்தொம்போது விழுக்காடு மக்கள் மதம் சார்ந்ததாக இருக்கிறார்கள், அவர்கள் நம்புகிறார்கள். அதனால் என்ன லாபம்? நோய் வராமல் போய்விடுமா? புற்றுநோய் வராமல் போய்விடுமா? பசி போய்விடுமா? என்ன நடக்கும்? அது ஒரு கற்பனையாக மனதில் வைத்துக்கொண்ட ஒரு கட்டிடம்தான் அது. அந்த கட்டிடம் தரையிலிருந்து பல அடுக்குகளாக உயர்ந்து கொண்டே போகிறது. அவர்களுக்கு சிந்தனை என்பதே இல்லை, மாற்று சிந்தனை கிடையாது. அதனால்தான் அவர்கள் அப்படி இருக்கிறார்கள். இன்று முகநூலில் பல குழுமங்கள் இருக்கிறது. அது எல்லாமே Lies in Quran, Lies in Bible, இப்படி விவாதங்கள் நடந்து வருகிறது. நான் விவாதிப்பேன், இல்லை என்று விவாதிப்பேன். அந்த வகையில் எனக்கு ஒருவர் நண்பரானார் அமெரிக்காவிலிருந்து, பல நாடுகளில் இருந்து. ஆனால் இந்த விவாதத்தில் இந்தியாவிலிருந்து யாரும் வரவில்லை, ஒருவரை மட்டுமே. மற்றவர் எல்லோரும் அயல் நாட்டவர்கள். இந்தியாவிலிருந்து அந்த விவாதத்தில் கலந்து கொள்வதில், ஏனென்றால் அவர்கள் எல்லாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், கடவுள் இருப்பதாக நம்புவார்கள். காரணம் அதற்கு புராணங்கள் தான், இதிகாசங்கள் தான். அது எப்பவோ கட்டமைக்கப்பட்டது, அது இன்றளவும் அது தொடர்ந்து போகிறது. அதற்கு ஆதாரமாக கோயில்கள் இருக்கிறது, பூசாரிகள் இருக்கிறார்கள், வியாபாரம் நடக்கிறது என்றெல்லாம் பலவிதமாக அது நடந்து வருவதால் அதிலிருந்து அவர்கள் மீளாமல் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் கடவுள் பக்தி, இன்னொரு பக்கம் உயிர் பலி, அதுக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் பௌத்தமும் சமணமும் கடவுள் இல்லை என்று சொன்னார்கள். எதற்காக உனக்கு உயிரை கொன்று நீ சாப்பிட வேண்டும் என்ற கருத்து பரவி உள்ளது.
ஆனால் ஆனால் கடவுள் நம்பிக்கை, கடவுள் இருப்பதாகவே பலர் மனதில் இருக்கிறது. திராவிடர் கழகம், பகுத்தறிவு, அது இன்று பல நாடுகளில் பல இடங்களில் அவர்கள் உரையாற்றுகிறார்கள். அவர்களெல்லாம் மாறிவிட்டார்கள், சிந்திக்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள். அதையும் பார்க்க முடிகிறது. எனவே இருக்கிறதா இல்லையா என்பதை அவரவர்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். நான் எப்பொழுதோ முடிவு செய்து விட்டேன் இல்லை என்று. இருக்கிறவர்களை மாற்றுவதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. அவர்களாகவே மனம் மாற வேண்டும், உணர வேண்டும், உண்மைகளை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நடந்தால்தான் இந்த மாற்றமே ஏற்படும். அதுவரை உலகம் மாறவே மாறாது. ஏனென்றால் அதை கொண்டாடுபவர்கள் இருக்கிறார்கள். பாருங்கள், குடமுழுக்கு திருச்செந்தூரில், பழனியில், எல்லா கோயில்களிலும் குடமுழுக்கு. இப்படி நடக்கும் பொழுது எப்படி அவர்கள் மாறுவார்கள்? வரிசையில் நின்று தரிசனம் செய்கிறார்கள். அவ்வளவு பக்தி முத்தி போய்விட்டது, பக்தி முத்தி போய்விட்டது. எப்படி அவர்கள் மாறுவார்கள்? இவர்களை ஆதரிப்பதற்காக இருக்கிறது, பலர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அங்கே புதிய புதிய கட்டிடங்களை கட்டுகிறார்கள். கோயிலிலே வண்ணம் பூற்று பூசுகிறார்கள். எல்லாமே இந்து கடவுள்தான் தமிழ்நாட்டில். புதுவா புதுவிதமான அம்மன் கோயில், எதையாவது ஒரு பெயர் சொல்வார்கள். கருமாரி அம்மன் என்பார். மண்மாரி அம்மன் என்றால் கூட அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். மண்மாரி அம்மனா இருப்பதாவோ, அப்படி ஒன்று இருக்கிறதா என்று எடுத்துக்கொள்வார்கள். இப்படியெல்லாம் மக்களை மடைமாற்றி விட்டார்கள், சிந்திக்க விடாமல் செய்து விட்டார்கள். அதனால்தான் நான் ஒரு நாத்திகனாகவே இருக்கிறேன். நான் ஒரு நாத்திகனாகவே வாழ விரும்புகிறேன், இறக்கவும் விரும்புகிறேன்.